தமிழ் திரையுலகில் வில்லன் வேடங்களுக்கே தனி அடையாளம் உருவாக்கியவர் ஓ ஏ கே தேவர். மதுரை அருகிலுள்ள ஒத்தப்பட்டி கிராமத்தில் பிறந்த அவரது இயற்பெயர் கருப்பு தேவர். பள்ளி நாட்களிலேயே நடிப்பு, பேச்சு, பாடல் எல்லாமே அவருக்கு பிடித்தவை. தந்தையின் விருப்பப்படி இராணுவத்தில் சேர்ந்த அவர் அங்கேயும் தன் குரல், கலை, உற்சாகத்தால் அனைவரையும் கவர்ந்தார். பின்னர் திருச்சியில் சக்தி நாடக சபையில் இணைந்து சிவாஜி கணேசன், எம் என் நம்பியார் போன்ற பெருமக்களுடன் மேடையில் பங்கேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு மாமன் மகள் திரைப்படம் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். அதன்பின் மகாதேவி, தாய்க்கு பின் தாரம், உத்தமபுத்திரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற பல பிரம்மாண்ட படங்களில் மறக்க முடியாத எதிரி வேடங்களில் தன் முத்திரையை பதித்தார். மேடை நாடகம் முதல் சினிமா வரை தன் தனித்த குரல், தீவிரமான நடிப்பு, சக்திவாய்ந்த வெளிப்பாடு இதெல்லாம் அவரை தமிழ் ரசிகர்களின் நினைவில் நிலைத்திருக்கச் செய்தது. அவரின் கலைமரபை அவரது மகன் ஓ ஏ கே சுந்தர் தொடர்ந்து வருகிறார்.